வணக்கம் தோழர்களே, என் இந்திய தேசத்தின் உதிர உறவுகளே, உங்களை சந்திப்பதில் என் உள்ளம் உயிரும் மகிழ்கிறது. நான் யார்? நான் யார்? நான் யார்? இந்த தேசத்தை பிறந்தது முதல் இறக்கும் வரை நேசித்தவன். வண்ண வண்ண கனவுகளோடு வாழ வேண்டிய வாலிப வயதில் இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும், இந்தியர் வாழ்வில் விடியல் வேண்டும் என்று தூக்கு கயிற்றை துச்சமாய் மதித்து தாய் நாட்டிற்காகவே தன் உயிரையே நீத்தவன். ஆ, நான் தான் உங்கள் பகத்சிங் மீண்டும் வந்திருக்கிறேன்.
இந்த லைட் போகணும்.
வெள்ளையர்களை எதிர்த்தேன். ஏன்?
எஸ் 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 அந்த லைட் தான் போடுங்க.
தேசப்பற்று என் உதிரத்தில் ஊறி போனது.
இந்த லைட் இந்த லைட்.
நான் என் தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த அன்றுதான் என் தந்தை வெள்ளையின் சிறையிலிருந்து வெளியே வந்தாராம். இந்த நாட்டின் விடுதலைக்காகவே பிறந்தது. பத்து வயதிலேயே மகாத்மா காந்தியடிகள், லாலா லஜபதி ராய், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்றோரின் பற்றுத்தீயால் பற்றிக் கொண்டவர். ஏற்கனவே எரிந்து கொண்டிருக்கும் சுதந்திர நெருப்பில் நெய்யை ஊற்றியது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. இறந்த பின்பும் இன்று நினைத்தாலும் என் ரத்தம் கொதிக்கிறது தோழா. உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு எப்படி? பனிரெண்டு வயது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் நாள் பெண்கள், முதியோர்கள், தாய்மார்கள், பச்சிளம் குழந்தைகள், பச்சிளம் குழந்தை போன்றவர்களை கண்மூடித்தனமாக சுட்டார்கள். ஏன் சுடப்படுகிறார்கள் என்று தெரியாமலே நம் அப்பா மக்கள் செத்து மடிந்தார்கள். நான் என் செய்வேன்? பச்சிளம் குழந்தை, நான் என் செய்வேன்? உதிரம் கலந்த மண், உதிரம் கலந்த மண், என் அப்பாவி மக்கள் உதிரம். நான் என் செய்வேன்?
உதிரம் கலந்த மண்ணை ஒரு குப்பியில் சேகரித்து உடன் பிறந்த சகோதரியிடம் கொடுத்து அதை தினமும் வணங்கி வந்தேன். அதற்குள் எத்தனை எத்தனை கொடுமைகள், கொடுமையுடன் சேர்ந்து காலமும் கடந்தது. சைமன் கமிஷனுக்கு எதிராக போராடிய என் தலைவன் லாலா லஜபத் ராய் அடித்தே. இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும்? பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. உணர்ந்தேன், அன்று உணர்ந்தேன். விடுதலையின் நிறம் சிவப்பு என்று அன்றுதான் உணர்ந்தேன். சபதம் எடுத்தேன். என் தலைவன் லாலா லஜபத் ராய் அடித்துக் கொன்றானே, அந்த காவல் நிலைய அதிகாரி பழிவாங்க சபதம் எடுத்தேன், திட்டமிட்டேன், நாள் குறித்தேன், நாள் குறித்தேன், அவனை தீர்த்து கட்ட நாள் குறித்தேன்.